வணக்கம், நான் ஷானவாஸ் கான். நான் அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர். இப்போ தமிழ்நாடு அரசுடைய டான்சாம் அந்த அமைப்புடைய குளோபல் கேரியர் கனெக்ட் அந்த அமைப்புடைய பொறுப்பாளராக இருக்கேன். டான்சாம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அதன் கீழே வந்து இருக்கக்கூடிய சென்டர் ஆஃப் எக்ஸலன்சஸ். இது வந்து மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தின்னு அதோடைய பிடியா இருந்தவர் ஒரு புதிய நவீனத்துவத்தோட சீமன்ஸ், டாக்ஸானு, அப்புறம் ரெனால்டு இவங்களோடலாம் இணைந்து வந்து புதிய டெக்னாலஜிஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் போகணும், அதே மாதிரி வேலைவாய்ப்புக்காக பயிற்சி எடுக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் போகணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட சென்டர் ஆஃப் எக்ஸலன்சஸ் தான் டான்காம், டான்சம், டான்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்புகளை உருவாக்குனாங்க, சென்டர் ஆஃப் எக்ஸலன்சஸ். ஸோ அதில் வந்து குளோபல் கேரியர் கனெக்ட்ன்ற டிவிஷனை நான் ஹெட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து குறிப்பாக என்ன அப்படின்னா, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கு நிறைய வேலைவாய்ப்புக்காக இளைஞர்கள் இன்னைக்கு வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடக்கூடிய இளைஞர்களை என்ன வேலை இருக்குன்னு பார்த்தா அந்த வேலைக்கான முறையான பயிற்சியை கொடுத்து அந்த இளைஞர்களுக்கு அந்த வேலையில நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோம். ஸோ இதன் மூலமா என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த இளைஞர்களுக்கு என்ன வேலைக்கு போறோன்றதை பத்தியான ஒரு நல்ல ஒரு புரிதல் அவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களால அந்த வேலையை வந்து இன்னும் சுலபமாக அவங்களால செய்ய முடியும். ஏன்னா குறிப்பா ஃப்ரெஷர்ஸ்ன்னு எடுக்கும்போது ஃப்ரெஷர்ஸ்க்கு அப்ளிகேஷன் கொடுத்துட்டு ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த வேலையில போனதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு எப்படி நடந்துக்கணுன்றது தெரியாது. அட்மினிஸ்ட்ரேஷனோட ஒரு கொலாபரேட் பண்ணி அவங்களால வேலை செய்ய முடியாது. சீனியர்ஸோட கொலாபரேட் பண்ணி வேலை செய்ய முடியாது. ஜாப் ரோலை அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கே காலம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்ப என்ன ஆகும், அவங்களால சரியா ட்ரெயின் பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழல் இருக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்துல தான் நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு முறையாக டான்ஸ் மூலமா பயிற்சி கொடுக்குறோம். நீங்க என்ன ஜாப் ரோல் இருக்கோ அந்த ஜாப் ரோல்ஸை பேஸ் பண்ணி நம்ம பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சிக்கு இந்த இளைஞர்களை நம்ம அங்க வந்து ஃபிட் பண்றோம். ஸோ we can have நல்ல ஒரு ப்ரொடக்டிவான ஒரு என்விரான்மெண்ட்டை நீங்க இங்க வந்து பார்க்கலாம். ஸோ இதுல இன்னொரு பரிணாமம் வந்து அயலக பணி. இங்க இருக்கவங்க அயலகத்துக்கும் போய் வேலை செய்யணும்னு விரும்புவாங்க. அப்படி அயலகத்துக்கு போய் வேலை செய்யணும்னு விரும்புறவங்க பெரும்பாலும் இந்த தனியார் நிறுவனங்கள் இல்லை ஏஜென்ட்ஸு, அன்ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்களோட போய் நம்ம பணம் கொடுத்து ஏமாறுறதுன்றது காலங்காலமா வந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் வந்து நிறைய இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து நீங்க இந்த மாதிரிலாம் போய் சேர்ந்துடாதீங்க அப்படின்னு நிறைய இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு வந்து ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன்ன்றது. அயலக நலத்துறையில வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இப்போ வரும். ஒரு கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்லுவாரு, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது நான் அதோடைய ஆலோசகராக இருந்தேன். அப்ப இந்த மாதிரி இளைஞர்கள் ஏன் இந்த மாதிரி வந்து வேலைக்கு போய் ஏமாறுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அடிப்படை காரணம் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒண்ணு, ஏஜென்ட்ட போயிருப்பாங்க, அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் சரியான நிறுவனங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். அப்ப ஏஜென்ட்ட போறவங்க முறையா என்ன வேலைக்கு போறோன்றதை அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி சரியா அதை வந்து அனலைஸ் பண்ணிருக்க மாட்டாங்க.
இன்னொரு பக்கம் நல்ல நிறுவனத்துக்கே போயிருப்பாங்க, நிறுவனம்னா சரியா தான் இருக்கும். ஆனா அந்த நிறுவனத்துடைய ஃபினான்ஷியல் பேக் சப்போர்ட் வந்து சரியா இல்லாம இருக்கலாம், அந்த நிறுவனம் சரியா செயல்படாம இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்க சரியா அந்த வேலையில இருந்து சரியா அவங்க செயல்படாம வேலையை இழக்க வேண்டிய சூழல் இருக்கும், இல்லை மன ரீதியான பாதிப்புகள் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பேரா கோஆர்டினேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி, லீகல் கோஆர்டினேட்டர்ஸ் சொல்லி நம்மளுடைய தமிழக அரசின் சார்பாக அயலக நலத்துறையில அறிமுகப்படுத்துறாங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்களை அவங்களுக்கு தேவையான, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பது தான் அந்த பேராலீகல் கோஆர்டினேட்டர்ஸுடைய பணி, லீகல் கோஆர்டினேட்டர்ஸோட பணி. அது இவங்க பல்வேறு நாடுகள்ல இருக்காங்க இவங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, ஓவர்சீஸ் மேன்பவர் கார்பரேஷன் அப்போ ஒரு டிஸ்கஷன்ல இந்த மாதிரி இருக்கும்போது இதற்குன்னு ஒரு துறை இருக்கு, அயலக நலத்துறை சார்பில் ஒரு கார்பரேஷனுக்கு. நான் அப்போ அட்வைசர் கவர்மெண்ட்ல வந்து அதுக்கான அட்வைசரா இருக்கும்போது அப்ப நம்மளுடைய அயலக நலத்துறை ஆணையர் வந்து இது ஏன் இணைந்து நம்ம இந்த விஷயத்தை நம்ம இன்னும் செய்யக்கூடாது, அப்ப இளைஞர்களுக்கு நல்வழி காட்ட முடியும், நீங்க போய் ஏமாற மாட்டாங்க. அப்ப எங்களோட ரோல் என்ன அப்படின்னா, என்ன வேலை இருக்கு, அந்த நிறுவனம் சரியான நிறுவனமா, உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து அந்த வேலைக்கு போறாங்களா, அது எல்லாத்தையும் நம்ம அந்த நிறுவனத்தை பத்தி கம்ப்ளீட்டா ஆய்வு செய்து அந்த ஆய்வுக்கு பிறகு அந்த இளைஞர்களுக்கு அங்க நம்ம அனுப்பி வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஓரளவுக்கு நம்ம அந்த நிறுவனத்தை பத்தி நம்ம ஸ்டடி பண்ணும்போது இப்ப அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 13,000 வேலை வாய்ப்புக்கான ஒப்பந்தங்கள் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் கையெழுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான டிரைவ் நிறைய இப்போ tamilnadu ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் சிவகங்கையில பண்ணோம், அதுக்கு முன்னாடி திருச்சியில செஞ்சோம், திருவள்ளூர் மாவட்டம், எல்லா மாவட்டங்களையும் மாவட்ட வாரியாக இளைஞர்களை தேர்வு செய்து அவருக்கு வெளிநாடுக்கு போகணும்னா வெளிநாட்டுக்கு என்ன வேலையோ அந்த வேலைக்கான பயிற்சி கொடுக்கறது, உள்நாட்டுல வேலை அப்படின்னா உள்நாட்டுல என்ன வேலையோ அந்த உள்நாட்டுக்கான பயிற்சி கொடுக்கறது. இது மாதிரி இந்த திட்டத்தை வந்து இப்ப நாங்கள் செயல்படுத்திருக்கோம். நிறைய இளைஞர்கள் இதன் மூலமா பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் முகாம் நடத்திட்டு இருக்கோம். மாவட்ட வாரியாக பல்வேறு இடங்கள்ல, அதான் இப்ப நான் சொன்னது மாதிரி முகாம்கள் நடத்துறோம். இந்த முகாம் வந்து பத்திரிகை செய்தி வாயிலாக போய் சேருது. அது ரெண்டாவது, இது ஒரு புது முயற்சின்றதுனால பல பேருக்கு சேராம கூட இருக்கு. நம்ம தொடர்ந்து நம்ம அது விளம்பரப்படுத்துறது மூலமா தான் அது சாத்தியக்கூடும், அந்த விஷயத்தை நம்ம சரி செய்ய முடியும். விளம்பரம் செஞ்சுட்டு தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துல நம்ம இவ்வளவு ரீச் ஆயிருக்கோன்றது அது ஒரு பெரிய சாதனை தான் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நிச்சயமா மக்கள் அதை தான் எதிர்பார்க்கறாங்க, பயனடைஞ்சிருக்காங்க. தாம்பரம் காவல்துறையோட இணைந்து ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடத்தணும். கிட்டத்தட்ட அந்த தாம்பரம் காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து ரொம்ப பின்தங்கிய ஒரு பகுதி. அந்த இடத்துல இருந்து வேலைக்கு அந்த அட்ரஸ் போட்டிருந்தாலே வேலைக்கு எடுக்க மாட்டேன்றாங்கன்னு ஒரு குறைபாடு இருந்தது. அந்த குறைபாடை நம்ம அந்த நிறுவனங்களோட நம்ம பேசி நம்ம சரி செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 16 பேர் அதுல வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு புது மாற்றம் ஏற்படும். அந்த அந்த இடத்துடைய அந்த இடத்துக்கு மேல ஒரு கரை இருக்கு பாருங்க, அந்த கரை இந்த இளைஞர்கள் மூலமாக நாளைக்கு போக நீக்கப்படும். ஸோ இப்படிதான் நம்ம ரீச் பண்றோம். இது வைடா இப்படி பை மவுத் தான் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயிற்சி கொடுக்கணும்னு சொன்னோம் பாருங்களேன். அது வந்து அடிப்படையா உதாரணத்துக்கு ஒரு ஐடிஐ படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வச்சுக்கோமே. உதாரணத்துக்கு ஐடிஐல ஒரு ஃபிட்டரோ இல்லை எலக்ட்ரிஷியனோ இருப்பாப்ல.
அவன் இப்போ துபாயில எங்களுக்கு சில நிறுவனங்களோட ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம். அவங்க அந்த நிறுவனங்களோட அவங்க போய் வேலை செய்யும் போது அவனுக்கு அந்த ஊருடைய மொழி பிரச்சனை இருக்கு, அந்த மக்களோட கலாச்சாரம் வித்தியாசப்படும். இது எல்லாமே நம்ம பிடிஓடி ட்ரைனிங்ல நம்ம சொல்லி கொடுத்துறோம். இது இல்லாம இவன் இங்க படிச்சது, இந்த தம்பி படிச்சது இங்க ஒன்று இருக்கும், செயல்பாடுகள்ல வித்தியாசப்படும், சிலபஸ் டிஃபர் ஆகும், ப்ராக்டிக்கல்ல நிறைய விஷயங்கள் மாறும். ஸோ அவங்கள்ட்ட இருந்து நம்ம சிலபஸ் வாங்கிக்குவோம், இந்த நிறுவனங்கள்ட்ட இருந்து சிலபஸ் வாங்கிக்குவோம். இந்த சிலபஸ்ல அவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணி கொடுக்கும்போது அவங்களால சுலபமா அதை நான் கடந்து போயிட முடியும். டான்சம்ன்றது 4.0 நம்ம வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான அட்வான்ஸ் டெக்னாலஜியை பூர்த்தி பண்றதும் டான்சமுடைய பணி அது.